മല്ലിക വാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി
Thank you.
Thank you very much.
சரி.
നിന്മണി ചുണ്ടുകളോ തെണ്ടിരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ. ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கைய தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவத்தா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோடம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ். வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில்
ஆ உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ். മല്ലിക വാണന്റെ അമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ
நீ துண்டெடுத்து என் தலைய துவட்டு நேரத்துல,
வா மொரட்டு விரல இடுப்பில் திருட்டு வேலை பகையில,
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல,
அந்த எச்சி வாயில எச்சி வச்சு உச்சு கொட்டையில,
சரிஞ்ச மரப்படி சரி பண்ணும் பொழுதுல,
ஒத்த நீ ஒரு கை நீட்டையில,
கட்டுனவனுக்கு வெக்கத்தை கட்டையில
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வணக்கம் அண்ணா. அக்கா வணக்கம். சரி, என்ன பேர் அண்ணாக்கு? கஜீவன். அக்காக்கு? பஜீவன் தரணிகா. ஏன்னா பஜீவன் and Tharanika. ஏன்னா அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய திருமணம். என்ன சரி, உங்களோட திருமணம் என்று சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய திருமண நல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்து உங்களோட திருமணத்தை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்க ரெண்டு பேருக்குமே கொடுக்கணுமாம்னு சொல்லி என்ன அதாச்சும் திருமண வாழ்த்துக்கள் எல்லாரும் சொல்றது தானா, அவங்க கொஞ்சம் வித்தியாசமான முறையில் அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் ரெண்டு பேருக்குமே கொடுக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ்கிட்ட கொஞ்சம் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கணும். ரெண்டு பேர்கிட்டயுமே கொண்டே கொடுத்து எங்களுடைய திருமண வாழ்த்தையும் என சொல்லி அவங்களையும் கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி இந்த இடத்தையும் கொஞ்சம் கலகலப்பாக்கி ரெண்டு பேரையும் சின்ன டான்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் ஹாப்பி ஆக்கிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு ஆக்கள் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் தந்து அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. எதிர்பார்த்து நீங்களா திருமணம் குட்டி குட்டி சர்ப்ரைஸ் எல்லாம் வரும்னு சொல்லி? சரி, அதான் கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கேன். கிஃப்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கல வேணாமா? பாப்போம் வேணா ஓப்பன் பண்ணுங்க. என்ன கிஃப்ட் வந்திருக்கேன் பாப்போம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஓப்பன் பண்ணுங்க. ரைட், என்ன கிஃப்ட் வந்திருக்குது? ஒரு வேர்ல்ட் கிளாக் கொண்டு வந்திருக்கேன். அழகா குட்டி குட்டி இதயம் போட்டு ரெண்டு பேர்ட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு அனுப்பி இருக்கணும். கிஃப்ட் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? ரைட், அதாச்சும் வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி ஒரு ஆட்கள் இந்த மாதிரி குட்டி சர்ப்ரைஸை பண்ணிட்டு நீங்க ரெண்டு பேருமே என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். வேணா சரி, அப்படி மினி வந்து இன்னொரு கிஃப்ட் வச்சுக்கிறார், அதையும் வாங்கி ஓப்பன் பண்ணுங்க. ரைட், ரைட், அடுத்து வந்து ஒரு குட்டி கார்டு ஒன்று வந்திருக்கு. அதுலேயும் ரெண்டு பேர்ட்ட ஃபோட்டோஸும் போட்டிருக்கு. யாருக்கு இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பினீங்க? அனுப்பியிருக்கீங்களா யாருக்கும்? உங்கள்ட்ட இருந்த ஃபோட்டோஸ் எடுத்து உங்களுக்கே அனுப்பியிருக்கிறாங்களே, என்ன அப்படியா? ரைட், அதோட வந்து திருமணமாகும்னு சொல்லி இன்னும் ஸ்பெஷலாக ரெண்டு பேரை அனுப்பி இருக்கணும். யார் வந்தது? ஓ ஓ, உங்கள்ட்ட வந்துட்டோமே. ரைட், என்ன அதாச்சும் கிருஷ்ணனையும் ராதையும் வந்து அனுப்பியிருக்கணும். நீங்கள் ரெண்டு பேருமே வந்து இன்றைக்கு திருமண பந்தத்தில் இணைகிறீங்களாம். ஸோ கிருஷ்ணனையும் ராதையும் மாதிரி எப்போவுமே என்ன ஒரு அன்பான வாழ்க்கை வந்து நீங்கள் வாழணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு கிருஷ்ணன் ராதையை ஒரு 10,000 ரூபாய் காசோட வந்து அனுப்பியிருக்கணும். குட்டியாக சர்ப்ரைஸ் பண்ணி இவங்களை என்ன ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு வாங்கணும்னு சொல்லி அதோட ஒரு மஜிக் மக்கும் வந்திருக்குது. அதில் வந்து நீங்கள் ஹொட் வாட்டர் ஊட்டினீங்கன்னா ரெண்டு பேர்ட்ட ஃபோட்டோஸும் தெரியும். சந்தோஷமா இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் வந்தது. சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்போ யார் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி உங்களோட திருமணத்தை வந்து குட்டியா சர்ப்ரைஸ் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லி இப்போ கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. யாரா இருக்கும் கெஸ் பண்ணிடலுமா? அண்ணாண்ட சைடா இருக்குமா, அக்காண்ட சைடா இருக்குமா? தெரியல. அண்ணா இப்படி சர்ப்ரைஸ் பண்றது இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் காட்டணும்னு சொன்னா கட்டாயம் இவ்வளோ தான் இருக்கும்னு சொல்லி யாராச்சும் இப்படியான வேலையெல்லாம் பார்க்கணும்னு சொன்னா இவையல் தான் சொல்லி யாரும் இருக்கிறாங்களா?
தெரியல.
தெரியல. அக்கா, இதுக்கு நிறைய பேர் நிக்கணும். இதுக்கு நிக்கிறாங்க கொடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி போட்டு சத்தம் போட நிக்கலாம். ரெண்டு பேரும் என்ன செய்யணும்? இந்த போட்டோ எல்லார்ட்டையும் இருக்கா? அப்ப யாருன்னு கண்டுபிடிக்கலாம், கஷ்டம் என்ன. சரி, இதுக்கு நிக்கிறாங்க கொடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு சத்தம் போட நிக்கலாம். நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்ப்போம். உண்டு சான்ஸ் இருக்குமா? ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. இப்படி எல்லாம் செய்யறோம்னு சொன்னா இவையெல்லாம் இருக்கும்னு சொல்லி யாராச்சும் இருக்கிறாங்களா அப்படி? ரைட், ஏன்னா அதாச்சும் வந்து இந்த கிஃப்டை வந்து அனுப்பினவ இன்றைக்கு உங்களுடைய திருமணத்துக்கு வர இல்லையா? என்ன கெஸ் பண்ணிடலுமா? திருமணத்துக்கு வர இல்லையாம். ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி ரெண்டு பேரையும் நாங்கள் வாழ்த்தோணும் சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். எனக்கு கெஸ் பண்ணிடலுமா? திருமணத்துக்கு வேற இல்லையான்னு சொன்னா கணவர் வேற இல்லையா? அப்ப எல்லாம் இது கதைச்சு பிரியாசனம் இல்லை. சரி, அப்ப யாருன்னு சொல்லி பார்ப்போமா? ரைட், ஏன்னா அதாச்சும் வந்து இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை வந்து ரொம்பவே பிடிக்குமாம். உங்களோட திருமணத்துக்கு உங்களோட பக்கத்துல இல்லையேன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணினவாம். ஏன்னு சொன்னா அவைகள் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். தூரத்தில் இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் உங்க ரெண்டு பேருக்குமே இன்றைக்கு வந்து சேரணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஜெர்மன்லேருந்து ஒரு ஆக்கள் அனுப்பியிருக்கிறோம். எனக்கு கெஸ் பண்ணிடலுமா? ஜெர்மன்லேருந்து அதுவும் அண்ணாக்கு ரொம்பவே தெரிஞ்சாக்கலாம்னு சொல்லி அனுப்பியிருக்கிறோம். யாரா இருக்கும்?
தயாக்கா, பிரியாக்கா. தயாக்கா.
தயாக்கா, பிரியாக்கா.
பிரியாக்கா.
யார் அவை ரெண்டு பேரும்?
வேலை செய்யறாங்க.
வேலை செய்கிறாங்க. அதெல்லாம் கொடுத்துருப்பினோம். ரைட், அதாச்சும் வந்து நிறைய பேர் சேர்ந்து அனுப்பி இருக்கணும். அண்ணாவோட சேர்ந்து ஒர்க் பண்றாங்களாம். ஸோ நீங்கள் இன்வைட் பண்ணினீங்களாம். ஆனால் அவங்க ஒர்க்கில் அங்கே இருக்கிறதால ஸோ இங்கே விரையெல்லாம் போயிட்டு தான் சொல்லி உங்களோட திருமணத்தை வந்து எனக்கு வாழ்த்தணும் சிறப்பிக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்கணும். நிறைய பேர் அனுப்பியிருக்கணும். யாருன்னு சொன்னால் செஃப்கா, செஃப்கா அவங்களோட சேர்ந்து கான், வினோ, நேசன், பிரியா, தயாலினி இவங்க எல்லாருமே வந்து ஜெர்மன்ல உங்களோட சேர்ந்து ஒர்க் பண்றாங்களாம் என்று சொல்லி இந்த மாதிரி குட்டியாக சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க நண்பர்களுக்கு?
ஆ? சரி, கூடிய சீக்கிரம் வாங்க உங்களை நேரா மீட் பண்றதா சொல்லி இருக்கணுமா? சரி, ஓகே. அழகான ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க. நீங்க இன்றைக்கு வந்து திருமண பந்தத்தில் இணைஞ்சு இருக்கிறீங்க. ஸோ ரெண்டு பேருமே இல்லறம் சிறக்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணுமான்னு சொல்லி, ஏன்னா அப்ப அவங்க ஆசைப்படுற மாதிரியே சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். இனிய திருமண நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா. அப்படின்னு.